Ajithkumar lockup மரணத்தை கண்டித்து சென்னை சிவானந்தா சாலையில் தவெக சார்பில் நடத்தப்படும் போராட்டத்துக்காக ஆயிரத்தி ஐநூறு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் பாண்டியராஜன். பாண்டியராஜன், முழு விவரங்கள் என்ன?
சென்னை சிவானந்தா சாலையில் ஆளுங்கட்சியான திமுகவை எதிர்த்து தற்போது தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜய் தலைமையிலான ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற இருக்கிறது. இந்த காலை பத்து மணிக்கு நடைபெறக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் விஜய் கலந்து கொண்டிருப்பதன் காரணமாக இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட தவெக தொண்டர்கள் கலந்து கொள்வார்கள் என்ற ஒரு தகவலை அடுத்து தற்போது ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட இருக்கிறார்கள். அவர்களுக்கான வழிகாட்டு முறைகளும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக டிராபிக் போன்ற பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படாத வகையிலும் சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் ஏற்படாத வகையிலும் பாதுகாப்பு பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற வகையில் அவர்களுக்கான அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வரக்கூடியவர்கள் ஒரே ஒரு வழியாக மட்டுமே உள்ள அனுமதிக்கப்பட வேண்டும். அதாவது கடற்கரை சாலையில் இருந்து சிவானந்த சாலை செல்லக்கூடிய அந்த வார் மெமோரியல் பகுதி மற்றும் இந்த காமராஜர் சாலை பகுதியாக தான் அவர் உள்ளே செல்ல வேண்டும் என்கின்ற அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. எந்த பகுதியிலிருந்து வந்தாலும் அவருடைய வாகனங்களை தீவுத்திடல் மற்றும் கடற்கரையில் இருக்கக்கூடிய பார்க்கிங்களில் அவர்களுடைய வாகனங்களை நிறுத்த வேண்டும் என்கின்ற அறிவுறுத்தல்களை வழங்க வேண்டும். மேலும் அங்கு வரக்கூடியவர்களை அந்த ஒரே வழியில் மட்டுமே அனுமதிக்க வேண்டும். மேலும் கூடுதலாக மேலும் சட்ட ஒழுங்கு சட்ட ஒழுங்கு ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனை வந்தால் அவர்களை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்கின்ற வகையில் எல்லாம் காவல்துறையினருக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தற்பொழுது அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முதல் முறையாக விஜய் கலந்து கொள்ளக்கூடிய ஆளுங்கட்சிக்கு எதிராக நடைபெற கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது இருபதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் வருவார்கள் என்ற ஒரு தகவல் என்பதும் தெரிவிக்கிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.